தூரிகையில் கதை பேசும் ஓவியர்கள். அடுத்து அவந்திகா, 10ஆம் வகுப்பு. பொங்கி வரும் ஆற்றை அணைத்து கரிகால சோழன் கட்டி வைத்தான் கல்லணை. பின்னர் அதனை செம்மைப்படுத்தினார் சர் ஆர்தர் காட்டன் என்னும் ஆங்கிலேய பொறியாளர். நான் வரைந்த இந்த ஓவியத்தில் கல்லணையோடு யானை மீது கரிகாலன், குதிரையில் சர் ஆர்தர் காட்டன் என்று சித்திரமாக்கியிருக்கிறேன். நிகிதா, 10ஆம் வகுப்பு. மலைப்பிரதேச வீடுகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பசுமையான சூழல், வித்தியாசமான வடிவங்களில் வீடுகள், குதிரை வண்டிகள் பார்க்க பார்க்க பரவசம். அதை அப்படியே எனது ஓவியத்தில் கொண்டு வர முயற்சித்து உள்ளேன். இந்த ஓவிய கண்காட்சி பற்றி திருச்சியை சேர்ந்த டிசைன் ஸ்கூல் ஓவிய பயிற்சி பள்ளியின் தாளாளர் நர்சத் பேகம் கூறுகையில், நாங்கள் நடத்திய 13வது ஆண்டு ஓவிய கண்காட்சி இது. எங்கள் ஓவிய பயிற்சி பள்ளியில் 500 மாணவ மாணவியர்கள் பகுதி நேர வகுப்புகளில் ஓவியக்கலை பயின்று வருகின்றனர். பீமநகரில் எங்களது நிர்வாக அலுவலகம் இயங்குகிறது. திருச்சியில் 9 இடங்களில் எங்களுடைய பகுதி நேர ஓவிய பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. ஓவியங்கள் மாணவ மாணவியரின் தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வரும் ஓர் அற்புத கலையாகும் என்று தெரிவித்தார். நன்றி, வணக்கம்.